உன்னை ஏமாற்றிய மூடர்கள் வெட்கி தலை குனிந்து போகும்படி வாழ்ந்து காட்டிவிடு. மேடு பள்ளங்கள் நிறைந்ததுதான் மனித வாழ்க்கை. எப்போதாவது தவறான நபர்களால் வழி தவறி போகும்போது உன்னுடைய லட்சியத்தை, குறிக்கோளை விட்டுவிடாமல் அதை நோக்கி பயணப்படு. நிச்சயம் வாழ்வில் வெற்றியை மட்டுமே பெறுவாய். உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் உன் காலடியில் வீழ்ந்து கிடக்கும் அளவுக்கு நீங்கள் நிச்சயம் வாழ்ந்து காட்டியே தீர வேண்டும். கூட வேலை பார்ப்பவர்கள், சக நண்பர்கள், ஊழியர்கள், அவர்களின் கெட்ட எண்ணம், தீய எண்ணம், போட்டி பொறாமைகளால், அவர்கள் செய்யும் சதி வேலைகளால் இவர்களெல்லாம் நல்லவர்கள் என நம்பி இருந்த நபர்களே சத்தமில்லாமல் உங்களை ஏமாற்றி சென்றதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் மனவேதனையில் வாகனத்தில் செல்லும் பொழுது லேசாக மயக்கம் வருவது போல ஒரு ஃபீலிங் வருவதும், தடுமாறி கீழே விழும் விழற விழற மாதிரி ஒரு சூழ்நிலை வருவதும், வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஒரு ஒவ்வொரு புது புது ஆரோக்கிய பிரச்சனை வந்துகிட்டு இருக்கிறதும், அதிகப்படியான அலைச்சலும் பண விரயங்களும், சகோதர வகைராவில் அவங்களுக்கு அவங்க வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு நல்லது செஞ்சு அவங்கள கை தூக்கி விடணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம், கெட்ட தீய ஊழியர்களால நண்பர்களால அவங்க செஞ்ச சதி வேலையால இப்ப வேலை பார்க்குற இடத்துல இருந்து மாறி வேற ஒரு புதிய இடத்துக்கு மாறி போயிடலாமா அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த முயற்சியில இருக்கும் பொழுது எதிர்பாராத நினைச்சு பார்க்காத ஒரு நண்பரால ஒரு ஆதரவு, ஒரு உதவி கிடைக்கப்பெற்று ஒரு புதிய தொழிலையோ உத்தியோகத்திலேயோ கடவுளா பார்த்து காலமா பார்த்து வாய்ப்பை தர வேண்டிய வாரமாக வந்துள்ளது. எனது அன்புக்கும் பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிய மிதுனத்தில் பிறந்த சகோதர சகோதரிகளே, வெளுத்ததெல்லாம் பால் என்று பல பேர்த்த நம்பி ஏமாந்து போன நண்பர்களே, கவலைப்படாதீர்கள். இந்த வாரத்துல ஒரு புதிய நண்பரால ஆதரவு உதவியும், தொழில, உத்தியோகத்துல, வேலையில, கொடுக்கல் வாங்கல, கடன் பிரச்சனையில, பொருளாதார சிக்கலை சரி செய்து கொள்வதும். இந்த வாரத்துல மிருகரீச நட்சத்திரம் மூணு நாலாம் பாதம் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு சந்திரன் சாதகமாக வராரு. செவ்வாயும் சாதகமாக தான் வந்திருக்கிறார். குரு பகவானும் சனீஸ்வரனும் சாதகமாக நல்லது செய்யற இடத்துக்கு நகர்ந்திருக்கிறாங்க. திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு ராகுவும் சந்திரனும் நன்மை செய்யும் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. புனர்பூச நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூணாம் பாதம் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு சந்திரன், சனீஸ்வரன், கேது, சுக்கிரன் இந்த நாலு கிரகங்களும் நல்லது செய்யற இடத்துல, நன்மை செய்யற இடத்துல வந்திருக்கிறாங்க. இந்த கிரகங்கள்லாம் சாதகமாக வந்திருக்கு. இதுல குறிப்பா சனீஸ்வரனும் கேதுவும் சாதகமாக தான் வந்திருக்கு. ஆனா சனீஸ்வரனும் கேதுவும் முதல்ல கெடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நல்லது செய்வாங்க. முதல்ல எப்படி கெடுப்பாங்க அப்படின்னா, தென்மேற்கு திசையில அல்லது வடகிழக்கு திசையில ஒரு நண்பரை முழுமையாக நம்பி அவர் பார்த்துக்குவாரு, அவரால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு நீங்க நம்பி இருக்கிறீங்களோ அந்த நபர் திடீர்னு ஒரு நாள் உங்களை ஏமாற்றி விட்டு சொல்லாம இல்லாம தலைம தலைமறைவாகி விடுவார். இதை தான் சனீஸ்வரனும் கேதுவும் இந்த வாரத்துல முதல்ல தந்து தருவாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அவ்வப்போது மருத்துவ செலவுகளையும் தருவாங்க. அப்பா அம்மாவுக்கு மாத்தி மாத்தி ஒண்ணு வாழ்க்கை துணை, இல்லைன்னா அப்பா அம்மா மாத்தி மாத்தி யாராவது ஒருத்தருக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு, மாத்திரை செலவுக்கு பணம் தந்தாங்க செலவு பண்ணணும். இவ்வளவு செஞ்சும் அவமானையும் அவமானங்களையும் அலைச்சல்களையும் சந்திக்கிற மாதிரி தான் நிலைமை இருக்கு. ஆரம்பத்துல சனீஸ்வரனும் கேதுவும் இந்த மாதிரி கொடுத்தாலும் நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல திடீர்னு வடகிழக்கு திசையில நீங்க ஏற்கனவே பழகன பழைய நண்பர்களாலேயோ அல்லது செஞ்சு வச்ச காரியத்தினாலேயோ அல்லது கொடுத்து வச்ச பணம், நகை இந்த மாதிரி ஏதாவது ஒரு சொத்தாலேயோ பொருளாலேயோ எதிர்பாராத நல்லதும் திரு திருப்பமும் உங்களுடைய சிக்கல்களெல்லாம் தீரதும் இதே சனீஸ்வரனும் கேதுவும் திடீர்னு தருவாங்க. முழு ஆரோக்கியத்தை கொடுப்பாங்க, மன நிம்மதியை தருவாங்க. எந்த நபர் உங்களை ஏமாற்றி விட்டு ஓடினாரோ அதே நபர் மூலமாக நன்மையும் நல்லதும் உதவியும் கிடைக்க செய்வாங்க. வீடு, மனை, நிலம் மற்றும் பெண்களால ஆதரவு.
மிதுன ராசியில ஆண்களாக இருந்தால் பெண்களாலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் ஆண்களாலும் ஆதரவும் நன்மையும் லாபமும் குற்றங்களிலிருந்து மன உளைச்சல்களில் இருந்து விடுபட்டு மகிழ்ச்சியா, சந்தோஷமா, உல்லாசமா இருப்பீங்க. அந்த சூழ்நிலைகள் உருவாகும். நீங்கள் ஆசைப்பட்டு ஏங்கிய ஒரு சில விஷயங்கள் தடைகள், சில அவமானங்கள் ஏற்பட்டு காரியம் கைகூடி வரும். ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, குழந்தை மாதிரி மகிழ்ச்சி அடைவீங்க. பொதுவா கிரகங்கள் என்ன சொல்ல வருது அப்படின்னு முழுமையா கணிச்சு பார்க்குறப்ப மிதுன ராசியில பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் யாரையும் நம்பி ஏமாந்து இருந்துட வேணாம். உங்க காரியங்களை உங்களால முடிந்த அளவுக்கு செயல்பட்டு கொண்டே இருங்க, இயங்கிக் கொண்டே இருங்க. அவங்க செய்வாங்க, இவங்க செய்வாங்க, பார்த்து கொள்வாங்க அப்படின்னு ஏமாந்து போயிடாதீங்க. இதுதான் கிரகங்கள் சொல்றது சுருக்கமான பலன். மிருகரேச நட்சத்திரம் மூணு நாலாம் பாதம் மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு வருகின்ற இரண்டாம் தேதி, மூன்றாம் தேதி, நான்காம் தேதி, ஏழாம் தேதி இந்த நாலு நாட்களும் நல்ல நாட்களாக எடுக்கிற காரியம், செய்யற காரியம், ஆசைப்படுற காரியம் எதுவாக இருந்தாலும் வெற்றிகளை தரும். ஒன்னாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி இந்த மூணு நாளும் நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி மாறி மாறி தரும். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி இந்த மூணு நாளும் நல்ல நாளா, சிறப்பான நாளா வந்திருக்கு. அதே மாதிரி ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி இந்த நாலு நாளும் நன் நல்லதும் கெட்டதும் கலந்த தேதிகள். புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்கள்ல மிதுன ராசியில நீங்க பிறந்திருந்தா நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி இந்த மூன்று நாட்களும் மிக சிறப்பான அருமையான நாட்களாக வந்துள்ளது. ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, அதே மாதிரி ஏழாம் தேதி இந்த நாலு நாளும் குழப்பம், மன உளைச்சல், அலைச்சல், காலதாமதம், தடை. நாளுல சே முக்கியமாக செய்ய வேண்டிய நிர்பந்தம் வரதான் செய்யும். அது இயற்கை. அப்படி வரப்போ பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மையோட, புத்திசாலித்தனத்தோட காரியங்கள்ல செஞ்சு ஜெயிச்சுக்கணும், வெற்றி பெறணும். பொதுவாக மிதுன ராசியில பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளும் நல்லதும் கெட்டதுமாக கலந்த மாதிரி இந்த வாரத்துல பலன்கள் நடக்கிற மாதிரி கிரகங்கள் வந்து அமர்ந்திருக்கு. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் யாரையும் முழுமையாக நம்பி ஏமாந்து போகாமல் உங்களை தற்காத்து கொள்ள வேண்டும், உஷாராக இருக்க வேண்டும் அப்படின்னு அப்படிங்கிற பலன் தான் குறிப்பிட்டு வருது.
உங்களுடைய வாழ்க்கையில் பதினாறு பேர்களையும் பெற்று நீரோடி வாழ்வாங்கு வாழ என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளி தேவியின் பொன் பாதங்கள் தொட்டு வணங்கி நானும் உங்களுடைய வாழ்க்கை சிறக்க வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.